மரியாதைக்குரிய நிலவன் அவர்களையும் தனிக்குடி அவர்களையும் தம்பி ஸ்டாலின் அவர்களையும் இனிய இனிய நண்பர் ராசி அவர்களையும் மற்றும் இருக்கக்கூடிய அத்தனை தோழர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். நன்றி.
ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களுடைய நூல்களை பற்றி நாம் கலந்துரையாட இருக்கிறோம்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். தமிழருடைய நாகரிகத்திற்கு முன்பே, திராவிட நாகரிகத்திற்கு முன்பே முந்தையது ஆரிய நாகரிகமே என்பதை தோண்ட தோண்ட தமிழனுடைய கலாச்சாரம் உயர்கிறது, தமிழனுடைய அடையாளம் உயர்கிறது, தமிழனே மூத்த குடி என்ற அடையாளம் மேலோங்குகிறது. மூத்த மொழி உலகிற்கே தாய்மொழி தமிழ் என்ற முடிவு மேலோங்குகிறது. கீழடி ஆராய்ச்சி அவர் எழுதியதை உறுதி செய்கிறது. இவருக்கு அந்த ஆர்வம் எப்படி வந்ததுன்னா, தமிழிலே ஐஏஎஸ் எழுதினார். அமெரிக்க ஆய்வாளர் அலெக்ஸ் கோலியர் உறுதி செய்கிறார், உலக தாய்மொழி எங்கிருந்து வந்திருக்குன்னா அது தமிழ்நாடு தான். அதை இவரும் உறுதி செய்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு அங்கே வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் கலிபோர்னியாவில் எழுதியிருக்காங்கன்னா அது சும்மா கிடையாது. ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு ஆராய்ச்சியே. இங்கு இன்னும் நம்மளுடைய பூமி எதெல்லாம் மறைத்து வைத்திருக்கிறதோ, இந்த பூமியினுடைய சுடர், இந்த பூமியினுடைய ஒளி, இந்த பூமியினுடைய மொழி தீபம் நமது தமிழகமே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது ஒரு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. பாலகிருஷ்ணன் எப்படி இதை கொண்டு போறாருன்னா, நான்கு வழியில இதை ஆய்வு செஞ்சு நமக்கு எடுத்துரு. உண்மையிலே அது பாராட்டக்கூடியது. ஒரு கீழடியை ஆய்வு பண்ணி உழவு கண்டுபிடிச்சிருக்கோம்னா இன்னும் ஆய்வு நிறைய பண்ண சான்றுகளோடு நிரூபிக்கணும். ஜெர்மன்ல, பிரான்ஸ்ல, லண்டன்ல அங்கெல்லாம் ஆய்வு பண்ணி தான் நம்முடைய தமிழர் நாகரிகம் நாலாயிரம் கிமு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகம் என்று நிரூபிக்கப்படுகிறது. ஒரு அடுக்கு தான் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் கீழே அடுக்கு ஆய்வு பண்ண ஐயாயிரம் ஆண்டுகள், குறிப்பாக சுமேரிய நாகரிகத்தோடு ஒத்து போகும் அப்படின்னு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இது ஆரிய நாகரிகத்திற்கும் இதற்கும் தொடர்பு. ஆரியர்கள் அதுக்கப்புறம் வந்தவங்க, திணிக்கப்பட்ட வரலாறு, அதெல்லாம் திணிக்கப்பட்ட வரலாறு. அந்த வரலாற்றை எழுதியவர்கள் ஆரிய போக்கோடு எழுதியிருப்பாங்க. திராவிட போக்கோடு நாம் சரியான தொல்பொருள் ஆய்வுகளோடு நிரூபிக்கப்பட்ட ஒரு புத்தகம் தான் இது. அப்படிப்பட்ட சிறந்த புத்தகம். ஒரு அற்புதமான வாய்ப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம், சிந்துவெளி நாகரிகம் கண்டறியப்பட்ட செய்தியை வந்து ஜான் மார்ஷல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபதுல அதை அறிவிக்கிறார். அதை அறிவிக்கிறத வந்து இவர் எப்படி சொல்றாருனாக்கா, பகத்சிங் வந்து பாராளுமன்றத்துல போட்ட அந்த குண்டு மாதிரி அப்படிங்கிறார். ஒரிசாவில் அவர் சத்தீஸ்கர்ல அங்கே பழங்குடி மக்கள்கிட்டலாம் போய் ஆய்வு பண்ணும்போது அந்த நர்ஸ் அவங்கள வந்து செவிலித்தாயம்போம் அந்த பேச்சு தான் இன்னமும் அதுல இருக்கு அப்படிங்கிறாரு. வணிகத்துல உள்ள பெண்களுடைய பங்களிப்பு, முசிறிக்கு அலெக்சாண்டிரியாவுக்குள்ள தொடர்பு, அங்கே உள்ள லோத்தல் அப்படிங்கிற ஹரப்பாவில் கிடைச்ச பகடைக்காய் வந்து கீழடியில கிடைச்ச பகடைக்காயோட ஒத்து இருக்கு அப்படிங்கிறார். கீழடியில கிடைச்ச அந்த தங்கத்தோடு நம்ம புதுக்கோட்டை பொற்பனை கோட்டையில அதே தரத்துல அதே வடிவத்துல இதழில் இங்க கிடைச்சிருக்கு. ஐநூத்தி முப்பத்தி மூணு பொருட்கள் முதல் கட்ட அகழாய்விலையும் இரண்டாவது கட்ட அகழாய்வில எட்டுநூத்தி பதினோரு பொருட்களும் எடுத்திருக்காங்க. அதிக அளவு பாற்றி நிறைய வச்சிருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டு கருப்பு பானை ஓடு, சிவப்பு பானை ஓடு, கருப்பு சிவப்பு பானை ஓடு. கருப்பு சிவப்பு பானை ஓடுடைய காலமே ஆயிரம் ஆண்டு சொல்றாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல மட்டும் அறுபது கோட்டைகள் இருக்கு. புதைகுழி தான் நம்மளுடைய வழிச்சடங்கா இருந்துச்சு. அதுலதான் நம்மளுடைய ஆதாரங்கள்லாம் கண்டெடுக்க முடியும். இவங்க வந்துதான் அந்த எரியூற்றதை மாத்தி அதை மாத்திட்டாங்க அப்படிங்கிறத அவரு அனுத்தரமா குறிப்பிடுறாரு. குடியரசுத் தலைவர் மாளிகையில இருந்த மூலாய தோட்டம் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்ப வந்து அதை பேரை வந்து அம்ரித் உத்தியானுங்கிற மாத்திட்டாங்க. ரேஷன் கடையில கூட நம்ம தமிழ் இல்லாம அன்ன யோஜனா அப்படின்னு வந்துருச்சு, உஜ்வாலா அப்படின்னு நிறைய வந்துருச்சு. இந்த நீட்சியா எல்லா நிறுவனங்களையும் பெயர் மாற்றம் கொண்டு வர்றாங்க. சிந்துவெளி அகழாய்வை வந்து பாலகிருஷ்ண ஐயா வந்து இலக்கியம், சங்க இலக்கியம் அப்படிங்கிற ஒரு மூன்றாவது கண்ணுல பார்த்து கொண்டு வர்றாரு.
தமுஎகச சொன்னனால இந்த வாசிப்பு இயக்கத்துல நம்மளும் ஏதாவது பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட நோக்கமா இந்த இடத்துல நிக்கிறேன். சிந்து சமவெளி நாகரிகத்துல அந்த மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவிதை நயத்தோடே உள்ள போறாரா தான் நான் பாக்குறேன். இந்த இதுல கமா, மேற்கோள் குறி, புள்ளி அவ்வளவுலையும் கவிதை நயம் தெரியுது. இதெல்லாம் இந்த அளவுக்கு அந்த கமாவுல ஒரு ஒன்பது பாயிண்ட் எடுக்கிறாரு, பத்து பாயிண்ட் எடுக்கிறாரு, புள்ளியில ஒரு பத்து பாயிண்ட். அது இந்த இதெல்லாம் யாருமே இந்த ஆசிரியர்களுக்கே தெரியாது, இங்க உள்ள ஆசிரியருக்கே தெரியாது. இது கண்டிப்பா நம்ம ஆசிரியர் அனைவரும் படிக்க வேண்டிய புத்தகம். சொல்ல போனா பொதுமக்கள் அனைவருமே வாசிக்க வேண்டிய புத்தகம் இது. பக்கம் நூத்தி தொண்ணூறு முதல் இருநூத்தி ஆறு வரை எழுத்தாளர்கள் நா மம்மது எழுதியிருக்காங்க, எழுத்தாளர் பிரபஞ்சன் எழுதியிருக்காங்க, எழுத்தாளர் சுகி ஜெயரகன் எழுதியிருக்காங்க.
தோழர் தமிழ்செல்வன் வந்து ஒரு தடவை நரக மாளிகை அப்படின்னு ஒரு புத்தகத்தை எங்களுக்கு ரெஃபர் பண்ணாரு. சுதேஷ் மின்னி அப்படின்னு ஒரு ஒரு தோழர் எழுதின புத்தகம், மலையாள புத்தகம், ஒரே மாதத்துல ஒரு லட்சம் பதிப்பு கண்ட அந்த புத்தகத்தை தமிழ்ல வந்திருக்கு. தமிழ்ல வந்தும் இன்றைய வரைக்கும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அந்த புத்தகத்தை படிக்கும் போதுதான் தெரிஞ்சுது, நம்ம யாருக்கு எதிராக களமாடிட்டு இருக்கோமோ அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடியே எப்படியெல்லாம் எல்லா துறைகள்லையும், ஒரு மாணவர்களா இருக்கட்டும், ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, நம்ம கற்பனையே பண்ண முடியாத ஏதேதோ சின்ன சின்ன இயக்கங்கள்ல, சின்ன சின்ன கிராமங்கள்ல நான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஓ இதெல்லாம் கூட இவங்களோட தானா, அப்படிப்பட்ட இடத்துல எல்லாம் அவங்க இறங்கி வேலை செய்யும் போது அந் வலதுசாரிகள் அப்படி இறங்கி வேலை செய்யும் போது இடதுசாரிகளான நாம என்ன செய்யறோம்? நம்ம இந்த புத்தகத்தை நம்ம அவசியம் படிக்கணும். ஏன் ஆர் பாலகிருஷ்ணனோட இந்த புக்கை படிக்கணும்? ஒரு மனிதன் ஒரு நகரத்தை கைவிட்டு நகர்கிற போது அவனது குலதெய்வம் அவனோடு சேர்ந்து செல்லும்பர். அவன் போற வழியில கடவுள் எந்திரிச்சு போகும், குலதெய்வம் அவனை ஃபாலோ. அவரெல்லாம் கடவுளை தூக்கிட்டு போல, மனுஷன்லாம் தூக்கிட்டு போல, அவன் போயிட்டான் நம்ம போயிருவோம் கடவுள் பின்னாடி வருதுன்னு எழுதுற ஒரு தீர்க்கமான சிந்தனைக்கு சொந்தக்காரர் ஆர் பாலகிருஷ்ணன். அடுத்து அவர் வந்து ஹுண்டாய் போன்ற நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள் நம்மளால கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு சம்பளம் கொடு சம்பளம் கொடுக்குறேன், எங்க கிட்ட வந்து பணி செய்யுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவரு இப்போ இந்த நூற்றாண்டு விழா நீங்க எல்லாரும் சொல்லி முடிச்சிட்டீங்க, செப்டம்பர் இருபது ஆஹ் நூற்றாண்டு விழா காண போகிற சிந்துவெளி, அதுக்காக தமுஎகசால தமிழ்நாடு முழுக்க நீங்க எங்க கூட்டம் போட்டாலும் போய்கிட்டு இருக்கிறாரு, பயண செலவுக்கு கூட வாங்கிக்காம. இன்னொன்னு ஒண்ணு, சிந்து வெளி தொ விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும், அதை சொல்லிட்டே இருப்பார் டேக்லைன். இவங்க சொல்றாங்கல்ல சிந்து சரஸ்வதி நாகரிகம்னா, அந்த சரஸ்வதி நதி எங்க ஓடுதுன்னு நீங்களே கூகுள் அடிச்சு பாருங்க. அது மானசீக நதியா, அது வந்து தரையில ஓடல, அவங்க மனசுக்குள்ள ஓடுதான். அப் அத அப்ப வந்து இதை எப்படி நம்ம திராவிட நா ஆரிய நாகரிகமா நம்ம எடுத்துக்க முடியும்? அப் இந்த நேரத்துலதான் நம்ம இந்த புத்தகத்தை படிக்க வேண்டிய அவசியத்துல இருக்கும்.